தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த சமத்துவ விழா சார்ந்து நிறைய பார்த்துருப்போம். தவெக சார்பில் இப்போ நடந்திருக்கு. உண்மையிலேயே ஒரு நல்ல சமத்துவ விழா தாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு இஸ்லாமியர் தன்னோட பையனுக்கு ஜீசஸ்னு பேர் வச்சிருக்காப்ல. இந்த அளவுக்கு விஷயங்களை மேடையில் ஒருத்தர் ஓப்பன் பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள் முன்னிலையிலேயே. நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம மாமல்லபுரத்தில் இருக்க ஒரு தனியார் ஹோட்டலில் தவெக சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டுச்சு. இதில் வேற யார் சீஃப் கெஸ்ட்டாக இருக்க போறா? விஜய் அவர்கள். கியூஆர் கோடு இருக்குல்ல, இதை பேஸ் பண்ண பாஸ் இருக்கு பாருங்க, அதை வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த கூட்டத்திலையும் அனுமதி வழங்கப்பட்டுச்சு. இந்த கரூர் துயரத்துக்கு பிற்பாடு கியூஆர் அப்படின்ற விஷயத்தை தவெக ரொம்ப பெருசாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே, அதோட நீட்சியை இந்த ஈவெண்ட் அப்பவும் பார்க்க முடிஞ்சது. இதை தெரியுறாருல, அவர் தான் ஆற்காடு நவாப் முகமது அலி அவர்கள். இவர் விஜய் அவர்கள் முன்னிலையில சில விஷயங்களை பேசினார். ஆப்வியஸாக விஜய் அவர்களை ப்ரைஸ் பண்ணி நிறைய சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு நல்லா தூக்கியும் பேசியிருந்தாப்புல. இன்னும் சில விஷயங்களை அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு. அதை விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டது அவர் மனசை பொறுத்து தாங்க. தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக திகழ்ந்துட்டு வருதுன்னு ஒரு விஷயத்த ஓப்பன் ஸ்டேஜில் சொன்னார். என்னதான் விஜய் அவர்கள் சார்ந்த ஒரு ஆகா ஓஹோன்னு ஒரு பக்கம் பேசியிருந்தாலும் இன்னொரு பக்கம் இது போல வார்த்தைகளும் பாவிச்சிருந்தார்ல, புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தவெக பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க கவர்மெண்ட் சரியில்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ஓப்பன் ஸ்டேஜில் போட்டு உடச்சார் பார்த்துட்டு இந்த விஷயத்த, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தான் சொல்கிறேன், அவங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டாங்களோ. இதே பர்சன் தான் தன்னோட மகனுக்கு ஜீசஸோட பேரை வச்சிருக்க விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியே சொல்லியிருந்தாரு. அதை கேட்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
Diwan Prince of Arcot M D Nawabzada Mohammed Asif Ali அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு செய்கிறோம். நீ உன்னை நேசிப்பதைப் போல உன் அயலானையும் நேசி என்கிறார் இயேசு கிறிஸ்து. நீ உன் அண்டை வீட்டாரை நேசிக்காத வரை சொர்க்கத்தின் வாசத்தை உன்னால் நுகர முடியாது என்று சொல்கிறது குரான். தமிழக வெற்றி கழகம் இதைதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உரக்க சொல்கிறது, உண்மையை சொல்கிறது. எம்மதமும் சம்மதம், அதுதான் தமிழக வெற்றி கழகம். நிகழ்வில் அடுத்து பேசுவதற்காக Prince of Arcot Diwan Mister Nawabzada Mohammed Asif Ali அவர்களை வருக வருக என அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வரவேற்பு செய்கிறேன்.
A very good morning.
வணக்கம். Our dearest Thalapathy Thiru Vijay அவர்கள். So I'll speak in English. எனக்கு தமிழ் நல்லா தெரியும், ஆனால் அந்த ஃப்ளூவெண்ட்டாக கிராமர் வராது. அதை நான் வந்து ட்ரை பண்ணுறேன் தமிழ் பேசுறதுக்கு. But any any mistake, I am sorry in advance. So first and foremost, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் ஒரே ஸ்டேஜில் இருக்கிறேன் நம்ம அஹ், தளபதி விஜயோட. And our dear respected and elegant members on the dais, off the dais, my dear ladies and gentlemen. நான் ஒரு இஸ்லாம், ஒரு முஸ்லீம் ஜாதி. I follow the the religion of Islam. I'm a Muslim, but my son's name is Jesus. Because Isa, Isa அவர் பேர். Elder son is Abraham, Isa. Because we also believe in the mighty Jesus Christ, peace be upon him, and Mother Mary. Otherwise, I'm not a Muslim. If I say I don't believe in Jesus, நான் முஸ்லிமே கிடையாது. So I have to believe in Jesus Christ. So that makes me a true Muslim. I am very happy today, sir, more than anything, because I am wearing the same color combination as Thalapathy. I'm wearing white and beige, so I think that's the connect between the heart to heart. See, more than anything, the best part about our dear brother Thalapathy Vijay is his humbleness, his humility. See, there is a difference இருக்குது, boss and leader. Boss is different and a leader is different. Boss is the one who bosses around, who sits in a big chair, a sofa. But the leader, he leads the people, right? You see, he's sitting in the same chair as the rest of us on the stage. That shows his greatness. And I like to say that you are a big actor, you are a great actor, but at the same time, அந்த name, fame, money எல்லாம் இருக்குது, but he came forward for service of the Tamil people. I think that is what makes him a great leader. I think we need more young leaders with this energy to serve our state of Tamil Nadu.
One more thing, sir. நீங்கள் முஸ்லீம் இருக்கட்டும், ஹிந்து இருக்கட்டும், கிறிஸ்டியன் இருக்கட்டும், சீக் இருக்கட்டும், பார்சி இருக்கட்டும், all the religions are different, very different, no doubt. But one common thing is there. And the common part என்ன தெரியுமா? Humanity. All religions teach humanity. I think, I think, I think that's what we need to follow. That is what the teaching of the Jesus Christ also is, to live happily together. But as one uh, human being, mother, you have to survive. I think that is the basis of the Christian, uh, the, uh, the religion and all other religions. நான் ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்தேன், நான் ஒரு கிறிஸ்டியன் காலேஜில் படித்தேன். I think one of the most uh, peaceful religion is, with the high respect, is the religion of Christianity. One of the most peaceful religion. நான் ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் நம்ம ஃபேமிலி பற்றி. அந்த காலத்தில் நம்ம நம்ம ஃபேமிலி வந்து நவாப் ஆஃப் ஆர்காட் சொல்லுவாங்க. ஆஸ் the ruler, நம்ம ஃபேமிலியோட கான்ட்ரிபியூஷன் டு the community முந்நூற்றி நாற்பது ஹிந்து கோயிலுக்கு இடம் கொடுத்தாங்க. More than a hundred churches in the entire state of the Carnatic. So that is our humble contribution, sir. I think our Thalapathy is a very strong example for the Gen Z சொல்லுவாங்க இல்லையா, youngsters. They are big followers of you, sir. Because I think you have that style, you have uh, the pulling power for, for the youngsters. I think that is, that is uh, very important. Um, I think the only thing I can give from my heart is all the blessing for you, your party, your people, your family. I think what you're doing is amazing. It is a great, great honor for me, sir, to be here uh, with you. Not only you, um, but your entire team, your entire party is very, very humble. That is the most important thing. So, with these words, I wish to thank yourself, sir, your party, your people, for the honor for me to be here with you. And our state of Tamil Nadu is the best example of unity. நீங்க எல்லா ரிலிஜன், எல்லா ஃபேத், எல்லா creed, we have respect for people. It doesn't mean you are Muslim, Hindu, Christian. In, in, in Tamil Nadu, the most important thing is you respect as a human being. There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India. So with these words, I wish you all the best. May you reach greater heights. Thank you so much. Thank you so much, sir. Thank you.
Thank you sir. Asif அலியினுடைய மகனுக்கு ஜீசஸ் என பெயர் வைத்த அந்த பெரிய மனிதருக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டல். அந்த குழந்தைக்கும் ஒரு கிறிஸ்துமஸ் பரிசை நாங்கள் தருவதற்கு ஆசைப்படுகிறோம்.
அவரோட பேச்சுக்கு எவ்வளோ அப்ளாஸ்னா அடுத்து விஜய் அவர்கள் பேசுகிறப்ப அப்ளாஸ் எப்படி பறக்கும். விஜய் அவர்கள் முக்கியமாக சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, தாயுள்ளம் கொண்டது தான் நம்ம தமிழ்நாட்டு மண். நாம் எல்லாருமே சகோதரர்கள் தான். எந்த மதம் அந்த மதம் எதை சேர்ந்திருந்தாலும் நாமெல்லாம் சகோதரர்கள் தான். நம்பிக்கையை பற்றி பைபிளில் பல கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதையை சொல்கிறேன்ற மாதிரி கிட்டத்தட்ட பைபிள் சார்ந்த ஒரு குட்டி ஸ்டோரியாவும் அவர் ஸ்டேஜில் ஷேர் பண்ணியிருந்தார்.
அன்பானவர்களே, மிக மிக முக்கியமான ஒரு தருணம் கனிந்திருக்கிறது. கடல் மேல் நடந்த கால்கள், காயங்களை சொஸ்தப்படுத்திய கண்கள், அரியாசனத்தை அல்ல அடிமை சகோதரர்களின் கால்களை கழுவிவிட்ட கரங்கள். அந்த கரங்களுக்கு இந்த உலகம் ஆணியை பரிசாக தந்தது. ஆணி அடித்த கரங்களுக்கும் சேர்த்து அவர் அன்பை பரிசாக தந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்துநாதர். அவர் பிறந்த அந்த நன்னாளை சமத்துவ கிறிஸ்துமஸ் திருவிழாவாக மாற்றி சமூக நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை, நமது பாதை அன்பின் பாதை என்ற தெளிவை நமக்கு தந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவர் நமது அண்ணன் அன்பு சகோதரர் இதோ வருகிறார். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா உரை தருகிறார்.
இது இது ஒரு அன்பான தருணம், அழகான தருணம். அன்பும் கருணையும் தானே எல்லாத்துக்குமே அடிப்படை. இது ரெண்டுமே இருக்கிற மனசு தானே தாய் மனசு. நம்ம தமிழ்நாட்டு மண்ணும் அப்படிப்பட்ட ஒரு மண்ணு தானே, தாய் அன்பு கொண்ட மண்ணு தானே. ஒரு தாய்க்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணு தானே. அதனால பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ்னு இந்த மாதிரி எல்லா பண்டிகைகளும் எல்லாரும் சந்தோஷமா ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஊரு தானே நம்ம ஊரு.
இங்க வாழ்க்கை முறையும் வழிபாட்டு முறையும் வேறு வேறுனாலும் நாம் எல்லாருமே சகோதரர்கள் தானே. அதனாலதான் நம்ம அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு அறிவிச்சது ஏன் தெரியுமா? உண்மையான நம்பிக்கை தான் நல்லிணக்கத்தை விதைக்கும், மற்றவங்களோட நம்பிக்கையை மதிக்க சொல்லித்தரும். எஸ், அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்துட்டாலே போதும், எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளையும் ஜெயிக்கும். அது மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரென்த்தை பத்தி சொல்றதுக்கு பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதுல குறிப்பா உன்னை பத்தி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிரா தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும், எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது. இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன். நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகா பாதுகாக்கிறதுல நூறு சதவீதம் உறுதியா இருப்போம்.
அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த உறுதினால தான். கண்டிப்பா ஒரு ஒளி ஒன்று பிறக்கும், அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும். இங்க வந்திருக்கும் அருளாளர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே. Praise the Lord. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும், என்னுடைய தோழர்கள், தோழிகள், இந்த கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய எல்லா சீஃப் கெஸ்டுகளுக்கும் எங்க ரிக்வெஸ்டை ஏத்துக்கிட்டு நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க. Thank you so much.
Vijay அவர்கள் முக்கியமான உரையை நிகழ்த்தின அந்த ஈவெண்ட்ல என்னென்ன நடந்துச்சுன்னு முழுசா பார்த்துட்டீங்களா? அடுத்து நம்ம தமிழ்நாடு அரசியல் களத்துக்கு வருவோமே. கே பி முனுசாமி இருக்கார்ல, அதிமுக முன்னாள் அமைச்சர். இவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தாவைக்காவினர் கண்டிப்பா இதை கேட்டு கோவப்படுவீங்க, ஆனா இன்னொரு பக்கம் மற்ற பார்ட்டி சார்ந்தவங்க கரெக்டாக சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு அவரை பேக் பண்ணுவீங்க. அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, தவெக இது தூய கட்சி அப்படின்னா விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப விஜய் கூட பல பேர் சேர்ந்திருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வேணும்னா ஃபுல்லா அவரோட ரசிகர்கள் தொண்டர்களா மாறினாங்க. அவர் அப்ப இதை சொல்லியிருந்தா கூட ஏத்திருக்கலாம். ஆனா இப்ப நிறைய பேர் அவரோட பார்ட்டியில சேர்ந்துட்டு இருக்காங்களா பல கட்சிகள்ல இருந்து. அவங்கெல்லாம் சந்தர்ப்பவாதிகள் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பதவியில் இருந்தணும்ப்பா. இதுக்காக தான் அவ்வளோ பேரும் தவெக சார்ந்து இப்போ வந்திருக்காங்க. அப்படி அவங்கெல்லாம் உள்ளடக்கி இருக்க தாவேக்காவை எப்படி தூய கட்சின்னு விஜய் சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறாரு. யாரையோ ஒரு மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி இருக்குல்ல, வேற யாரையோ இல்லை, செங்கோட்டையன் அவர்கள் இருக்காங்களே அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா இது போலதான் செங்கோட்டையனும் இந்த கட்சிக்குள்ள வந்து சேர்ந்திருக்காரு. புரட்சி தளபதி அப்படின்னு விஜயை சொல்றதுக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு வெக்கமா இல்லை அப்படின்லாம் கேட்டிருக்காருங்க. வார்த்தை போர் எலெக்ஷன் நெருங்க நெருங்க பெருசாகவும் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அது இப்போவே இந்த அளவு பெருசாகவும் எதிர்பார்க்கலங்க, இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணன் இபிஎஸ் அவர்கள், இவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, சார் இது போல தவெக இது போல சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாங்க, திமுக எதிர்ப்பண்ற நிலையில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க, என்ன சார் கூட்டணின்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிக்கவே இபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒத்த கருத்து இருக்குல்ல, இது இருக்கிற கட்சி எதுவாக இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சட்டலாக சொல்லி முடிச்சிட்டாருங்க.
அதாவது தவெக சார்ந்து விமர்சனம் பண்ணுவாருன்னு தான் பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த கூட்டணிக்கான டோர் இருக்குல்ல, அதை இபிஎஸ் அவர்கள் திறந்துதான் வச்சிருக்காருன்றது இந்த வார்த்தைகள் மூலமா லிட்டரா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ எலெக்ஷன் நெருங்கிறதுக்குள்ள எது வேணாலும் நடக்கலாம் மக்களே. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை பாஜகவை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. எஸ்ஐஆர் இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்களே, தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்ற விஷயம் வெளியே வந்துச்சா? இதை வச்சு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த எஸ்ஐஆரை வச்சு நீங்க மற்ற இடங்கள்ல வேணா சாதிக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல பாஜக பருப்பு வேகாதுன்ற மாதிரி அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி உதயநிதி அவர்கள் ஸ்டேஜில் பேசியிருக்காங்க. இதுக்கு பாஜகவினரும் எதிர்கருத்தை ஆற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் ஒரு வாரம் போய்கிட்டு இருக்கு. அப்படியே இன்னொரு பக்கம் திமுக எந்த அளவுக்கு எலெக்ஷனுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க அதை பத்தியும் சொல்லிடுறேன். திமுக தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தேர்தல் நேரத்துல முக்கியமானதே அந்த தேர்தல் அறிக்கை தான். அதில் தான் குறிப்பிடுவாங்க என்னென்னதுக்கப்புறம் இடம்பெற போகுது, என்னென்ன வாக்குறுதிகளாக வழங்கப்பட போகுதுன்னு எல்லாத்தையும் முடிவெடுக்கிற முக்கியமான ஆரம்ப கூட்டமே இதுதான். அப்பேற்பட்ட இந்த திமுக தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, இதை தயாரிப்பதற்கான குழு இருக்கு பாருங்க. நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது அந்த குழு தான். இந்த குழு சென்னை அறிவாலயத்துல தங்களோட முதல் கூட்டத்தை இப்ப நடத்தியிருக்காங்க. தலைமை வேற யாரு, கனிமொழி எம்பி அவர்கள் தான். ஸோ இவங்க தலைமையில் நடந்திருக்க இந்த கூட்டத்துல பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கான். கூடிய சீக்கிரமே திமுக தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவும் போறாங்க. தமிழ்நாடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய பிரேக் த்ரூவா இருக்குங்க. ஏன்னா ஆளுங்கட்சி என்னென்ன விஷயங்களை சொல்ல போறாங்கன்றதை பேஸ் பண்ணி தான் மற்ற கட்சிகள் அது சார்ந்து கொஞ்சம் அதை ஓவர்டேக் பண்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ பாப்போம் என்னென்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஜோசப் விஜய் அப்படின்ற பேரை வச்ச ஒரே காரணத்துக்காக மட்டும் சிறுபான்மையினர் எல்லாருமே அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற நிலைப்பாடுக்கு நீ வரீங்களா மக்களே? ஓகே, இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ சிறுபான்மையின மக்கள் இருக்காங்களே, இவங்களோட ஓட்டுக்கெல்லாம் எந்த கட்சிக்கு மெஜாரிட்டியா போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸா சிறுபான்மையினர் ஓட்டு சார்ந்து பார்த்தீங்கன்னா திமுகவை அசைச்சிக்க முடியாது. இன்னொரு பக்கம் அதிமுகவும் அதே கேட்டகரி தான். ஆனா தவெக இப்ப புதுசா உள்ள வந்திருக்குல்ல, இந்த ரெண்டு ஆலமர கட்சிகள் இருக்கு பாருங்க, அதை தாண்டி தவெகவுக்கு இந்த சிறுபான்மையினரோட ஓட் பேங்க்ன்றது பெருசாக நினைக்கிறீங்களா என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.